Taste Daily. Taste the Daily.
Thiru Jawahar Ali sir, உங்ககிட்ட இருந்தே கேள்வி ஆரம்பிக்கிறேன். இந்த தலைப்புல தான் கேள்வி, முதல் கேள்வி. பீகார் தேர்தலில் வெற்றியை தீர்மானிச்சதே பெண்களுடைய வாக்கு, 70% வாக்குகள் பதிவாகி இருக்கு. இதே கடந்த 2021 தேர்தலையும் வந்து 62ல இருந்து 65% பெண்கள் வாக்கு பதிவாகி இருந்தது. ஸோ இந்த பெண்களுடைய எதிர்பார்ப்பை இந்த திமுகவினர் 4.5 ஆண்டு கால ஆட்சியில நிறைவேற்றிருக்காங்களா? அவங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றிருக்காங்களா?
அதாவது நிச்சயமாக இல்லை மேடம். அதாவது அனைத்து இந்திய அதிமுக என்றாலே பெண்கள் ஓட்டு தான் அதிமுகவுக்கு ஒரு வலுவாக இருந்தது. அது யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் தலைப்பில் சொன்னது மாதிரி பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சாதனை படைத்த ஒரு இயக்கம். தாலிக்கு தங்கம் திட்டமாக இருக்கட்டும், மகப்பேறு திட்டமாக இருக்கட்டும், கருமுதல் கல்லறை என்ற ஒரு திட்டத்தை அம்மா உருவாக்கினார்கள் பெண்களுக்காக. அதன் போல விலையில்லா மடிக்கணினியா இருக்கட்டும், அதாவது மிக்சி கிரைண்டரு, ஆடு மாடுகள் வழங்குதல், உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீடு, இப்படி பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்கு என்னென்ன வேணும் என்பதை அறிந்து அவர்களுக்கான வாழ்வாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்பது, அதுவும் குறிப்பாக சொல்ல போனா கிராமப்புற மக்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேறணுங்கிறதுக்காண்டி அவர்களுக்கு ஆடு மாடு கோழிகள் எல்லாம் வழங்கி அந்த கிராமப்புற பொருளாதாரத்தை எல்லாம் வளர்த்தார்கள். அத்தனை திட்டங்களையும் நிறுத்திடுச்சு இந்த விடியாத திமுக அரசு. ஆனா 2021 அவங்க என்ன பொய்யான வாக்குறுதி கொடுத்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொன்னது மட்டுமல்ல, பெண்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன இருக்கு, Tamil Nadu பெண்களுக்கு எதிரான ஒரு மாநிலமாக இருக்குது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்கள் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கு. இன்னும் சொல்ல போனா பெண்களை இழிவுபடுத்துறது இவங்க வழக்கமா வச்சிருக்காங்க. 1000 ரூபாய் கொடுத்தா கூட அவங்கள கேலி பண்றது, ஓசி பயணங்கிறது, கிண்டல் பண்றது, ஒரு அமைச்சர் பெண்களை பார்த்து போவான்னு பேசுறது, இதையெல்லாம் இதற்கெல்லாம் ஒரு விடிவு கட்டுறதுக்கு இன்னும் 5 அமாவாசை 4 அமாவாசைகள் தான் இருக்குது இந்த அமாவாசை ஆட்சிக்கு. அந்த நிலையில் தான் இப்போ ஒரு மாநிலத்தினுடைய வெற்றி அடுத்த ஒரு தேர்தல்கள்ல அடுத்த மாநிலத்தை பிரதிபலிக்குமானா நிச்சயமாக அது பிரதிபலிக்கும். ஏனென்றால் அங்க இந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் 2 விஷயத்தை முக்கியமா கையில் என்றார்கள். ஏன்னா பீகார் மக்கள் ஏதோ முட்டாள் போல நாம எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, திமுக காரன் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். ஆனால் அவர்கள் மிகச்சிறந்த அறிவாளிகள் என்பதை நிரூபிச்சிருக்காங்க. அவங்களுக்கு குடும்ப ஆட்சி என்று அவங்க தெளிவா இருந்தா குடும்ப ஆட்சி கூடாது, அது குடும்ப ஆட்சிலாம் எப்படியெல்லாம் ஆகும், எப்படியெல்லாம் இந்த போயிருக்கிறது என்பதை அந்த கடந்த காலங்கள் நிரூபித்திருக்கிறதே. அவங்க இன்றைக்கு அவர்கள் மனசாட்சியோட ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாடி பொய் வாக்குறுதிகள்
ஆனா சார், திமுகவினர் சொல்றது என்னன்னா 1000 ரூபாய் உதவித்தொகையும் விடியல் பயணத்தை வச்சுமே நாங்க வந்து 2026 தேர்தலை சந்திச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
மேடம், இந்த 1000 ரூபாய் உதவி பணம் என்பது மக்களை கொச்சைப்படுத்துவது போல 1000 போல நீங்கள் இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி, சொத்து வரியை உயர்த்தி, பஸ் கட்டணத்தை உயர்த்தி, பால் விலையை உயர்த்தி, இன்னைக்கு மாசம் மாசம் 5000 ரூபாய் அந்த ஏழை பெண்களிடம், விவசாயிகளிடம், ஏழைகளிடம் புடிங்கிட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களை அலக்கழிச்சு இன்னும் சொல்ல போனா 3 வருஷத்துக்கு அப்புறம் கொடுத்தீங்க. இன்னும் கடைசியா இருக்கக்கூடிய 1 கோடி மக்களுக்கு இன்னும் கொடுக்கல.
ம் ம்
நீங்க இன்னொன்னு மேடம், இனிமே இந்த பொய் வாக்குறுதிகள் கொடுத்துக்கிட்டு மக்களை ஏமாத்திரலாம் அப்படிங்கறத இனிமேல் மக்கள் கிட்ட எடுபடாது.
ம் ம்
ஏன்னா இதே இந்த தேஜஸ்வி யாதவ் வந்து எவ்வளவோ பொய் வாக்குறுதி கொடுத்தார்.
ம்
நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா 10,000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்க.
ம்
மக்கள்லாம் நம்ப மாட்டாங்க. அதே போலதான் தமிழகத்திலையும் இதே நிலைமை தான் ஏற்படும். என்னடா நீங்கள் கடந்த ஆட்சி காலத்தில் நீங்க என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தீங்க?
ம்
நீங்க நீட்டை ரத்து செய்வோம், பெண்களுக்கு அதை கொண்டு வருவோம், தாலிக்கு தங்கம் திட்டம் எல்லாம் மானியத்தை கொடுப்போம், கல்வி கடனை ரத்து செய்வோம், இனி மாதம் மாதம் மின் கட்டணத்தை வசூலிப்போம், எவ்வளவு பொய்யான எதுவுமே நிறைவேற்றலை என்பது உலகம் அறிந்த உண்மை. அது யாராவது மறுக்க முடியுமா?
ம் ம்
எந்த திட்டத்தை எந்த வாக்குறுதி நிறைவேற்றல. இரண்டாவது வந்து ஊழல். இப்போ தமிழகத்துல வந்து இப்ப தேஜஸ்வி ஆனந்த் அவர்களுடைய தந்தையார் மீது ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இன்றைக்கும் இருக்குது. அவர் வந்து இப்ப வந்து பிணையில தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. நம்ம லாலு பிரசாத் யாதவ் மாட்டு தீவன ஊழல்.
ம் ம் ம்
அந்த மாட்டு தீவன ஊழல் அதே போன்றுதான் நீங்க கருணாநிதி பேரில் சர்க்காரியா ஊழல், 2GB ஊழல், இதுக்கு அவருடைய மகன் ஸ்டாலின் மீது எல்லா துறைகளும் ஊழல், 10 ரூபாவா ஊழல், நிதி நிர்வாகத்தில் ஊழல், இந்த வருவாய்த்துறையில ஊழல்.
இல்ல இப்ப என்னன்னா சார், இப்போ திரு ஸ்டாலின் வந்து பீகாருக்கு போய் வாக்குகளை சேகரித்து கேம்பெயின்ல ஈடுபட்டார். அப்போ வந்து அந்த தொகுதியிலேயே மெயினா வந்து காங்கிரஸ் வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அதே ஸ்டாலின் வந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்றாருன்னும் போது பெண்கள் வந்து எப்படி அதை பார்ப்பாங்க? உண்மையாவே வாக்கு செலுத்துவாங்களா திமுகவுக்கு?
அதுல ஒரு கொடுமை என்னண்டா, இவர் ஸ்டாலின் வந்து பீகார் போய் பிரச்சாரம் பண்ணும்போது அங்க தேஜஸ்வி ஆனந்த் சொன்னாரு, நாட்டிலேயே மிகச்சிறந்த முதல்வர் ஸ்டாலின்.
ம் ம்
அந்த தொகுதியில சொன்னாரு மேடம், ஒரு இடத்துல பேசுற இடத்துல அந்த தொகுதியில சொன்னார், அந்த தொகுதியில சொன்னார்.
ம் ம் ம்
ஆனா அந்த மக்களு இவர் சொன்னதை ஏத்துக்கல.
ம்
இவர் மிகச்சிறந்த முதலமைச்சர் இல்ல, இவர் மோசமான முதலமைச்சர், தமிழகத்திலே வாழக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, ஊழல் ஆட்சி என்பதை அவர்கள் நிரூபித்து இவர் ஸ்டாலின் எந்த தொகுதியில் பேசினாரோ அந்த தொகுதியிலே தோல்வி.
ம் ம்
அந்த மக்கள் ஏத்துக்கல. அதனால நீங்க இன்னும் சொல்ல போனா இன்னொரு ஒரு பொய்யை கட்டவிழ்த்திருக்கிறார்கள்.
ம்
சிறுபான்மை மக்கள் ஓட்டுக்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கவில்லை என்று சொல்வது ஒரு வாதம்.
ம்
இரண்டாவது, சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுக்களை எல்லாம் ஓட்டுப்படாம SIRல நீக்கிட்டாங்கன்னு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தாங்க.
ம் ம்
ஆனா உண்மை என்னண்டா, சிறுபான்மை மக்கள் அங்க 14 சிறுபான்மை இனத்தை சார்ந்த, குறிப்பாக முஸ்லிம்கள் 14 எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அதுல என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதிகளில், அதாவது அங்கெல்லாம் காங்கிரசுக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடல, தேஜஸ்வி ஆனந்துக்கு சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடல.
ம் ம் ம்
யாருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா உவைசி கட்சிக்கு ஓட்டு போட்டு அவர் என காங்கிரஸையும் தேஜஸ்வி ஆனந்தையும் கடுமையாக எதிர்த்தார்.
ம் ம் ம்
பிஜேபி எப்படி எதிர்த்தாரோ அதை விட அதிகமாக காங்கிரஸை எதிர்த்தார்.
ம்
அவர் 6 தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம்
அப்ப என்னன்னா சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டுக்கள் உறுதி, ஓட்டுக்கள் கிடைச்சது.
சரி
அதனாலதான் பல ஜேடிஎஸ், பல வேற ஜனதாதள் இவங்க எல்லாம் சிறுபான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்தாங்க.
சரி சரி, நன்றி நன்றி சார், நன்றி.
அப்போ இவர்கள் பொய் வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டுக்களை எடுத்துட்டாங்க இந்த SIR மூலம் என்று சொல்வது முழுக்க முழுக்க பொய்.
சரி சரி.
சிறுபான்மை மக்கள் இன்னும் சொல்ல போனால் மேடம், அங்க 19ல இருந்து 22% சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் மட்டும் 19ல இருந்து 22%.
ம் ம் ம்
இந்த 22%
பாஜக சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து மொத்தமா இதுல வெட்ட வெளிச்சமாயிருக்கு. அப்படி ஒண்ணும் இல்லை அப்படின்றது அப்படி சொல்றீங்க.
அல்ல, அது அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
புரியுது. ம் ம் இல்ல இல்ல, பெரும்பாலும் திமுக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் தான் அவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை தான் முன்வைப்பாங்க.
ஆனால் இல்ல இல்ல ஒரு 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 கட்டமைச்சிடுறாங்க.
ம்
என்னடா தமிழ்நாட்டுல திமுகவை காங்கிரஸை எதிர்த்து பேசினால் அவர்கள் பிஜேபியினுடைய பி டீம், அவர்களுக்கு ஓட்டு போடக்கூடாது என்ற ஒரு நிலையை இங்க உருவாக்குறாங்களே.
சரி.
ஆனால் அங்கே ஓவைசி அவர்களும் சில கட்சிகளும் பிஜேபியையும் எதிர்த்தார்கள், காங்கிரஸை கடுமையாக எதிர்த்தார்கள், தேஜஸ்வி ஆனந்தை கடுமையாக எதிர்த்து கூட அந்த சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் ஓவைசிக்கு ஓட்டு போட்டாங்க.
ம் சரி, நன்றி நன்றி சார், நன்றி நன்றி சார், நன்றி.
அதனால என்ன சொல்றேன்னா, இப்போ முஸ்லிம்கள் எல்லாம் இவர்கள் சொல்லக்கூடிய பொய்களுக்கு எந்த வகையிலும் பலிகாடாக மாட்டார்கள். நீ எங்களை பி டீம் சொன்னடா, அதற்கான என்ன ஆதாரம் இருக்கு? நாங்கள் யாருக்கு ஓட்டு போடுவோம்னா குடும்ப ஆட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம், ஊழல் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டோம். இந்த தேசம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய ஓட்டுக்களுக்கும் தவிர நீ எங்களை பி டீம் சொன்னனால உங்களுக்கு ஓட்டு போடுவோங்கிறதெல்லாம் இல்ல. அதனால இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் இதுதான் வரக்கூடிய தமிழக தேர்தலுக்கு பொறுத்தவரை என்னன்னா, சிறுபான்மை மக்கள் இந்த திமுக சொல்லக்கூடிய பொய்வாதங்கள், நீங்கள் திமுகவுக்கோ காங்கிரஸுக்கு ஓட்டு போடனா அது பிஜேபிக்கு சாதகமாகிவிடும் என்ற ஒரு வாதத்தை வச்சாங்கன்னா அந்த வாதம் பொய்யாகிவிடும். எனவே இஸ்லாமியர்கள் வரக்கூடிய தேர்தலில் திமுகவை நம்ப மாட்டார்கள், திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டார்கள்.
திரு ஜவஹர் அலி சார், அரசு வந்து எங்களை காப்பாத்துற அரசாதான் இருக்கணும் அப்படின்னு பெண்கள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு மேலும் 2026 தேர்தல்ல திமுக பல்வேறு வாக்குறுதிகளை ஆசை வார்த்தைகளை கூறுனா பெண்கள் நம்ப தயாரா இருக்காங்களா?
இல்ல, அதுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து எனக்கு முன்னாடி பேசிய நம்ம சகோதரியா இருக்கட்டும், அதே போல மணிகண்டனா அவர் மணி கங்காதரனா இருக்கட்டும், பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் நடக்குது, பெண்களுக்கு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் என்ன ஆச்சு என்பதை எல்லாம் தெளிவாகவே நிறையவே சொல்லிட்டாங்க.
ம்
அதை மீண்டும் நான் சொல்லணும்னா அது நேரம் தான் வீணாகும். ஏன்னா கடைசி கட்டத்துல வந்துட்டீங்க, முதல் பகுதியில் கூட எனக்கு வாய்ப்பு சரியா கொடுக்கல, இருக்கட்டும்.
ம் ம்
அதாவது இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வாழ்வாதாரத்திலே முன்னேறணும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது.
ம் ம்
அங்க பெண்கள் வாழ்வாதாரத்தை முன்னேறுவதற்காக இந்த அரசாங்கம் ஏதாவது செஞ்சிருக்கா?
ம்
அம்மா வந்து கிராமப்புற பெண்களுக்காக வாழ்வாதாரத்திலே முன்னேறணுங்கிறதுக்காண்டி எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அது இல்லாம நீங்க வந்து 100 நாள் திட்டம் வேலைகளுக்கு அந்த கூலியை வந்து நிர்ணயம் செய்தார்கள். பெண்களுக்கு 100 நாள் என்பது கண்டிப்பாக வேலை வேண்டும் உறுதி செஞ்சாங்க. அதுக்கு அன்றைக்கு மத்திய அரசாங்கத்தோட இணக்கமா இருந்து நிதியை பெற்று மாநில அரசாங்கம் ஒரு தொகையை கொடுத்து அது சிறப்பா நடந்துகிட்டு இருந்தது.
ம்
இன்னைக்கு 30 நாள் வேலை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு, சம்பளம் ஒழுங்கா கொடுக்கறதுல பாக்கிய வச்சிருக்காங்க.
ம்
கேட்டா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கலங்கிறாங்க. அப்ப எப்படி பெண்கள் ஓட்டு போடுவாங்க?
ம்
அப்போ நீங்க இந்த தேர்தலை எப்படி பார்க்கணும்னா, ஒரு சாதனைகள் மணிமகுடமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கணுமா, இல்ல வேதனைகளுடைய மணிமகுடமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்கணுமா தான் பெண்கள் ஆண்கள் ஒட்டுமொத்த தமிழகமும் எதிர்பார்ப்பாங்க.
ம்
அப்படி பார்க்கும்போது 4.5 வருஷம் ஒரு மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தார் எங்களுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடியார். பெண்களுக்கான பல்வேறு திட்டங்கள் சொன்ன மாதிரி மதுக்கடைகளை படிப்படியாக மூடுவோம் என்று சொல்லி 500 1000 கடைகளை மூடினோம். அதற்காக நேரத்தை நிர்ணயித்தோம். மாணவர்களுக்கா 7.5% இடஒதுக்கீடு, விவசாயிகளுக்கா விவசாய கடனை ரத்து, அவர்களுக்கான பயிர் காப்பீட்டு திட்டம், அரசு ஊழியர்களுக்கான அவர்களுக்கான பல்வேறு திட்டங்கள், ஒவ்வொரு துறையினருக்கும் அத்தனை திட்டங்களையும் எல்லாம் கொண்டு வந்து தமிழகத்தை முன்னேற்றுவதற்கான விவசாய குடிபராமத்திலிருந்து அத்திக்கடவு அவிநாசிலிருந்து காவிரியை மீட்டதிலிருந்து முல்லை பெரியார் கொண்டு வந்தது, 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்ததிலிருந்து அவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து இப்படிலாம் ஆட்சி செய்ய முடியுமா ஒரு விவசாயி என்று எல்லோரும் வாய்ப்பொழுது பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தது.
ம்
ஆனா இன்னைக்கு ஒரு பக்கம் ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லா இருக்கா?
ம்
அப்போ அவங்க சொன்ன வாக்குறுதி சரியா செஞ்சிருக்காங்களா?
ம் ம்
நீட் தேர்வு ரத்து செஞ்சிருக்காங்களா? கல்வி கடனை ரத்து செஞ்சிருக்காங்களா? மாசம் மாசம் மின் கட்டணத்தை கொண்டு வரேன்னு சொன்னாங்களா? இப்படி அவங்க சொன்ன வாக்குறுதிகளை எதை எதை நிறைவேற்றிருக்காங்கன்னு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், ஒரு பக்கம் சகோதரி சொன்ன மாதிரி பெண்களுக்காக எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள், ஒரு பக்கம் ஆண்களும் இந்த ஆட்சி இருக்கிறதுனால நமக்கு எவ்வளவு பாதிப்பு, எவ்வளவு நம்மளுக்கு செலவு அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் கணக்கிடுறாங்க.
ம் ம்
அதனால வரக்கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி பீகாரிலே 200 தொகுதிகளுக்கு மேல் ஒரு கூட்டணியா கட்சி வெற்றி பெற்றதோ அதே நிலையை விட அதிகமாக தமிழகத்திலே உருவாகும். இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு முறை தேர்தலில் திமுக இரண்டே இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றார்கள். அந்த நிலை உருவானால கூட ஆச்சரியப்படுவதற்கு வரக்கூடிய தேர்தல் இரட்டை இலைக்கான தேர்தல். அடுத்த மாதம் மே 1ஆம் தேதி எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பதவியேற்று மீண்டும் தமிழகத்தை தலைநிமிர செய்வார் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
நன்றி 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 சார்.
பெண்களுக்கு ஒரு விடிவுகால ஆட்சியை கொடுப்பார்.
நன்றி நன்றி சார்.